அன்பிற்குரிய நண்பர்களே, பேராசிரியர் காதாத்தி அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய பன்முக ஆற்றல்களை வெளிப்படுத்துகிற வகையில் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இலக்கியத்துறை தகுதி வாய்ந்த சிந்தனையாளர்கள் பதினாறு பேர் ஆழமான கட்டுரைகளால் உங்களுக்கு காத்தாத்தி அவருடைய பன்முக பரிமாணங்களை மனத்தில் பதிவு செய்திருப்பார்கள். காத்தாத்தி அவர்களை நினைவு கூறுகிறோம். எனக்கு அவரை சந்தித்த சில சந்தர்ப்பங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகின்றன. முன்னைய அமைச்சர் மதிப்பிற்குரிய க. ராஜாராம் அவர்கள் இல்லத்திலேதான் காத்தாத்தி அவர்களை நான் முதல் முறையாக சந்தித்தது. காத்தாத்தி அவர்களுடைய தமிழ் ஆளுமையின் மீது அளவு கடந்த பற்றும் பாசமும் வைத்திருந்தவர் க. ராஜாராம் அவர்கள். காத்தாத்தி அவருடைய மகள் பள்ளி வகுப்பு முடிந்த நிலையில் மருத்துவ கல்வி பெற வேண்டும் என்ற அவாவினால் விண்ணப்பித்த போது அந்த விண்ணப்பத்திற்கு விளைவு சாதகமாக இல்லாமல் இருந்ததை கண்டு காத்தாத்தி அவர்கள் வருந்திய நிலையில் க. ராஜாராம் அவர்களை சந்தித்து சொல்லி இருக்கிறார். அவரிடம் பேசி கொண்டிருந்தால் கருத்துக்கள் அலையலையாக வந்து கொண்டிருக்கும். மேடையில் பேசினால் கூட அவர் அடிக்கடி சிறந்த பாடகர்கள் கண்ணை மூடிக்கொள்வது போல் மண்ணை மூடிக்கொள்வார். சிறந்த பாடகர்கள் சில இடங்களை பிடிக்கிற போது கண்ணை மூடிக்கொண்டு போய் தொடுவார்கள் அல்லது பிடிப்பார்கள். அதுபோல காத்தாத்தி அவர்களும் அப்படித்தான் பேசுகிற போது கண்ணை மூடிக்கொண்டு கருத்தினுடைய சிகரத்திற்கு போய் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட பேச்சாளர்களை நான் பார்த்ததில்லை. வேண்டுமானால் அரங்கத்தில் இருப்பவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருப்பார்கள். அதற்கு காரணம் எதன் உச்சத்தை தொடப்போகிறார்கள் என்பது கொஞ்ச நேரத்தில் தெரிந்துவிடும். ஆனால் காத்தாத்தி அவர்கள்தான் கண்ணை மூடிக்கொண்டு கருத்துக்களை வெள்ளமாக பெருக்க விடு விடுகிறவர்கள் என்றால் ஒரு மூன்று காலகட்டங்களிலே பார்க்கலாம். ஒன்று மறைமலையடிகளார், திருவிக்கா, நாவலர் சோமசுந்தர பாரதியார் என்று வருகிற ஒரு வரிசை, ஒரு காலகட்டம். அடுத்ததாக பார்த்தீர்களானால் பேராசிரியர் தேப்போமி, மூவா அவர்கள், வாசுப மாணிக்கம் அவர்கள், ஆசாஞா அவர்கள், இவர்களெல்லாம். இந்த இரண்டாவது சூழலிலே தான் திருநாவுக்கரசு அவருடைய தமிழ் பணி முகம் காட்டுகிறது. இந்த இரண்டாவது பணி கட்டத்திற்கு வந்தபோது எவராக அமைத்துக் கொள்ளுகிற சூழலுக்கு மாறாக தமிழகம் தந்த சூழலில் தான் பேராசிரியர் நா. சஞ்சீவி அவர்களும் சி. பாலசுப்ரமணியம் அவர்களும் மாராப்பா குருசாமி ஐயா அவர்கள் போன்றவர்களும் இருக்கிற ஒரு சூழல். இதுக்கிடையில் ஒரு இலக்கண சூழலாக நீங்கள் சென்ற நூற்றாண்டுடைய தொடக்கத்திலே இருந்து பார்த்தீர்களானால் கோபால் ஐயர், பாலசுந்தரனார் ஒரு பெருங்கூட்டம் உண்டு. பேராசிரியர் காத்தாத்தியை பொறுத்தவரையிலும் தமிழ் புலமையோடு வரலாற்று புலமையும் ஒரு சேர பெற்றவர். எனவே தமிழ் புலமையோடு கூடிய வரலாற்று புலமை அவருடைய எழுத்துக்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்தது. எப்பொழுதும் கூட சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆய்கிறவர்களை பார்த்தால் எனக்கு ஒரு ஆசை உண்டு. காரணம், கனமான அடிப்படையில் ஆராய்கிற மாணவர்கள் இருக்கிறார்கள். மேம்போக்கான பொருள்களை எடுத்துக்கொண்டு ஆராயாமல் ஒரு கனமான பொருளை எடுத்துக்கொண்டு பெருமதி மிக்க தலைப்புகளை எடுத்துக்கொண்டு ஆராய்கிற மாணவர்கள்.